வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பேட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில், சாத்தூர்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில், நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது கோவில்பட்டி டு மதுரை அந்த நேஷ்னல் ஹைவேல நல்லி நல்லி ஊர் வழியாக போனால் நேஷ்னல் ஹைவேலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஏழு சென்டு, ரெண்டு ஏக்கர் ஏழு சென்டு. இந்த சைட்டுக்கு ரெண்டு பக்கமும் ரோடு, பின்னாடி வந்து கெச்சு பாதை. ஆக மொத்தம் உங்களுக்கு நாலு சைடுமே உங்களுக்கு இதுக்கு ரோடு அக்சஸ் வந்து நல்லா கிடைக்கி. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. ரோடும் தரையும் ஓரளவுக்கு சரிசமமாக இருக்குது. ரோட்டு மேலேயே இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. அதாவது குமாரபுரம் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, நல்லி ஊருக்குள்ளே போனால் நல்லி ஊர்லேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வருது. குமாரபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. ரெண்டு சைடு, அதாவது வடக்கு சைடு மேற்கு சைடு ரோடு. அடுத்து தெற்கு சைடு வந்து உங்களுக்கு வந்து கெச்சு பாதை வந்துடும். பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் இருக்குது. இந்த இடம் பிளாட்டு விரி விரிக்க வந்து அருமையான இடம். டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஏழு சென்டு. வடக்கு சைடு ரோடு வந்து ரோடு முகப்பு முந்நூற்றி தொண்ணூறு அடி கிடைக்கும். வடக்கு சைடில் ரோடு முகப்பு முந்நூற்றி தொண்ணூறு அடி கிடைக்கும். மேற்கு சைடில் ரோடு முகப்பு முந்நூற்றி எழுபது அடி கிடைக்கும். இப்போ ரோடு முகப்பே உங்களுக்கு எழுநூற்றி அறுபது அடி கிடைக்கும். ரெண்டு சைடு வடக்கும் மேற்கும் டோட்டலாக ரோடு முகப்பு வந்து எழுநூற்றி அறுபது அடி. வடக்கு வந்து முந்நூற்றி தொண்ணூறு அடி, மேற்கு முந்நூற்றி எழுபது அடி கிடைக்கி. டோட்டலாக எழுநூற்றி அறுபது அடி ரோடு முகப்பு. இந்த தெற்கு சைடில் வந்து கெச்சு பாதை வந்து உங்களுக்கு ஒரு ஐநூறு அடி கிடைக்கி. கெச்சு பாதை ஐநூறு அடி கிடைக்கி. அருமையான ப்ராப்பர்ட்டி.
பிளாட்டு பிரிக்க அருமையான இடம். இல்லைன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்டாக பிரித்து கூட விற்கிறதுக்கு வந்து அருமையான இடம். ஏன்னா நாலு பக்கமும் உங்களுக்கு வந்து ரோடு அக்சஸ் வந்துடுது. அதனால் வந்து அருமையான ப்ராப்பர்ட்டி. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ரோட்டு மேலேயே இருக்குது. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட்டு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இடம் பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு லட்சம்.
இந்த இடம் என்ஹெச்சிலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் கம்பெனி பர்பஸ்க்கு யூஸ் ஆகும், குடோன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.